வணக்கம் நண்பர்களே, வாங்கோ எப்படி payatham paniyaram செய்வோம் என்று பா.
payatham paniyaram செய்வதற்கான பொருள் பயறு, அதாவது பாசிப்பருப்பு என்று சொல்வார்கள். பயறு, சிவத்த அரிசிமா ஒரு கொஞ்சம், வெள்ளை சீனி, தேங்காய் பூ இங்கு பாக்கெட்டுகளில் வரும், ஏலக்காய், மிளகு, சீரகம், அதாவது சின்ன சீரகத்தை நச்சீரகம் என்று சொல்வார். இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். என்ன மாதிரி செய்வதென்று பார்ப்போம். முதலில் ஒரு சட்டியை வைப்போம். பயறு வறுப்பதற்கு சூடானதும் பயரை போட்டு வறுப்போம். அடுப்பை குறைத்து வைப்போம் சூடு, அல்லது பயறு எரிந்துவிடும். வறுபடட்டு பின் வறுபட்ட பின் காட்டுகிறேன். இந்த அளவு இதாய் வறுபட வேணும் என்று. கலர் கொஞ்சமாக மாறுகிறது. கலர் மாறும் வரை வறுத்தெடுக்கவும். ஒரு மரூன் கலர் வரை நிப்பாட்டலாம். அடுப்போது அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். எந்த வறுபட்டது காணும் சூட்டிலேயே கொஞ்சம் வறுப்போம். அடுப்பு சூட்டில் வறுபட்டால் ஓகே ஆகும். போது பயறு வறுபட்டதே, இந்த பதம் ஓகே. இனி இறக்கி ஆற விடுவோம். ஆறின பின் மிக்சியில் போட்டு அரைப்போம். தேங்காய் பூவை வறுப்போம், அதுவும் பொன்னிறமாக. சரி, வறுப்போம் பாருங்கள். அரை கிலோ பயருக்கு இருநூறு கிராம் தேங்காய் பூ. இதுவும் ஒரு பொன் நிறமாக வர வேணும். இன்னும் கொஞ்சம் வறுபட வேணும். அடுப்பை சிலோவாய் வைத்து வறுக்கவும். ஏனென்று சொன்னால் எல்லாவும் உடனே எரிந்துவிடும். இதையும் இனி நிப்பாட்டி விடுவோம். அடுப்பை வறுபட்டது காணும். ஏலக்காய் ஏற்கனவே வறுத்து வைத்தது ஆனபடியாக மிளகு நச்சீரகத்தையும் வறுப்போம். மிளகு கொஞ்சமாக தான் போட்டேன். உங்களுக்கு பிடித்த அளவு நீங்கள் போடலாம். இதை இங்குள்ள சுவிஸ் நாட்டவர்களும் சாப்பிடுவார்கள். அவர்கள் உரைப்பு அதிகம் இல்லை, எனக்கும் உரைப்பு பிடிக்கும். அடுத்தது நச்சீரகம், இதோட ஏலக்காயும் போட்டு விடுவோம். ஏற்கனவே வறுபட்ட ஏலக்காய் எல்லாமே வறுபட்டது. இவை இனி அரைக்க வேண்டியவை. பயறு, வறுத்த பயறு, வறுத்த தேங்காய் பூ, சீனி, சீனியும் கொஞ்சம் அரைப்பது நல்லா. இது ஏலக்காய், மிளகு, சின்ன சீரகம் இவையெல்லாம் அரைத்து கொஞ்சம் அரிசி மாவு போட்டு செய்வோம் வாங்கள். உங்களுக்கு தெரிகிற மாதிரி அரைக்கிறேன் பாருங்கள். இனி எல்லாவற்றையும் அரைத்த பின் காட்டுகிறேன். ஏலக்காய், மிளகு, நச்சீரகம் இனி அரைப்போம். இனி இனி அரைப்போம் பார்ப்போம். சீனியை அரைச்ச பின் பேந்து தேங்காய் பூவை அரை இனி தேங்காய் பூவை அரைப்போம். இப்போ பைத்தமா சீனி அரைச்சது, தேங்காய் பூ அரைச்சது, மிளகு, நச்சீரகம், ஏலக்காய் அரைத்தது, கொஞ்சம் அரிசிமா. இப்போ இதுக்குள்ள அரிசிமா, தேங்காய் பூ, சீனி, அதோடு
அரைத்து வைத்த ஏலக்காய், நச்சீரகம், மிளகு எல்லாவற்றையும் சேர்ப்போம்.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணின பின் கொஞ்சம் சுடுதண்ணியை போட்டு குழைக்க சரியாக வரும். கொஞ்சம் சுடுதண்ணியை விடுவோம். சுடுதண்ணியை விட்டுட்டு மிக்ஸ் பண்ணுவோம் கொஞ்சமாக. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக ஆக்கவும். இதேபோல் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வைப்போம். நான் கொஞ்சம் கொஞ்சம் சுடுதண்ணி விட்டுத்தான் மாவை உருட்டுவது. பாருங்கள், இப்படி உருட்டுவோம்.
எல்லாமே உருட்டி முடிச்சது. இனி நாங்கள் பொரிப்பதுக்கு தயார்படுத்துவோம். இது கோதம்பை மா, அதோடு மஞ்சத்தூளும் சேர்த்து நாங்கள் கலவையை தயாரிப்போம்.
ஒரு கரண்டி போட்டு விட்டுருக்கோம். ஒரு தேக்கரண்டி நினைக்கிறேன். ஒரு சிட்டிகை உப்பு, தண்ணியும் விட்டு கரைப்போம் பாங்க.
இனி கட்டி இல்லாமல் வடிவாய் கரைப்போம். எந்தவித கட்டியும் இருக்கக்கூடாது. நல்ல வடிவாய் கரைத்து எடுப்போம்.
இனி பொரிப்பதற்கு எண்ணெயை விடுவதற்கு சட்டியை வைத்து இந்த எண்ணெய் தான், அதாவது சன்ஃப்ளவர். ஸோ இந்த எண்ணெயை விடுவோம். எண்ணெய் கொதிக்கட்டுக்கும். அதற்கு பிறகு பொரித்தெடுப்போம். இந்த உருண்டைகளை மாவுக்குள் தோய்க்க போட்டு பொரிப்பதற்கு எண்ணெய்க்குள் போடுவோம். வாங்க பார்ப்போம்.
எல்லாத்தையும் இதேபோல் பொரிப்போம். இரண்டு பக்கமும் பிரட்டி நல்லாய் வேக விடுவோம். அப்பதான் நல்லாய் பொரிபட்டு வரும்.
இவைக்கு இந்த வடிதட்டு போடலாம், கையாலையும் போடலாம். எப்படி பொரியுது பாருங்க.
எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. நாங்கள் டீயுடன் பணியாரத்தை சாப்பிட்டு பார்த்தோம். நல்லா இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.